விஜய் வந்து இது வந்து எனது கடைசி படம் சொல்லி டிக்ளேர் பண்ணவே இல்லை. இயற்கையான வெற்றி சார், குட் பேட் அக்லி வெற்றி, இயற்கையான வெற்றி, இன்னும் ஓடிட்டு இருக்குது.
ம்.
கமலின் ஒரு கோடி கனவு சம்பளத்தை வச்சுதான் இப்ப சூப்பர் ஸ்டார் யாருன்றதே இப்ப நிர்ணயம் பண்றாங்க.
ஆமா ஆமா.
விடாமுயற்சி தோல்வி கிடையாது. விஜய் கூட வந்து சினிமா விட்டு போகாம சினிமாவில் கூட அரசியல் போனாலும் கூட சினிமாவில் அவர் வந்து நடிக்கலாம்.
ம். ம். விஜய் சாரோட கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கு அதுல.
சார் கடைசி படம் நான் இங்க நான் பதிவு பண்றேன், நல்லா கேட்டுங்க.
ம்.
கடைசி படம் கடைசி படம் தான் எல்லாரும் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர விஜய் வந்து இது வந்து எனது கடைசி படம் சொல்லி டிக்ளேர் பண்ணவே இல்லை.
<laughs>
ஏதாவது ஒன்று எடுத்து காட்டுங்க.
ம் ம் ம்
நீங்க கேட்டால் ஒரு அறிக்கை எடுத்து போட்டுருவானுங்க, நீ ஒப்புக்கொண்ட படங்கள் நீ எத்தனை படம் ஒப்பு ஒப்புக்கொண்டது எங்களுக்கு எப்படி தெரியும்?
ம் ம் ம்
நீங்க சொல்லுங்க. அறுபத்தொன்பது மட்டும் தான் ஒப்பு ஒத்துக்கிட்டீங்களா? எழுபது வரைக்கும் ஒத்துக்கிட்டீங்களா?
ம்
எழுபத்தொன்னு ஒத்துக்கிட்டீங்களா? எழுபத்தி ரெண்டு எப்படி எங்களுக்கு தெரியும்?
ம்
இது வரைக்கும் விஜய் வந்து டிக்ளேர் பண்ணவே இல்லை. இதுதான் என்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லவே இல்லை.
ம்
இவங்களா கட்சியில் இருக்க நிர்வாகிகள், துண்டு துப்படாக்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரவலாக இருக்கிறவங்கன்னா இந்த கோல்டு காயின் வாரியர்ஸ் தெரியல உங்களுக்கு யாருன்னு. ஸோ இந்த மாதிரி டீம் இவங்க தான் வந்து கேட்டா விஜயோட இது கடைசி படம், விஜய் கடை.
ம்
விஜய் வந்து இது வரைக்கும் நான் சொல்கிறேன், விஜய் வந்து இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணவே இல்லை, இதுதான் கடைசி படம்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அடுத்த படம் கூட நடிக்கலாம், நடிக்கட்டும், அவங்க அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கு இது ஒரு தந்திரம் என்னன்னு கேட்டால் இதுதான் கடைசி படம். இந்த சொல்லுவாங்கல்ல சில பேர் கேட்டால் வந்து எப்பா கடைசியாக போய் மூஞ்ச பார்த்துக்குப்பான்னு சொல்லுவாங்கல்ல, சொல்லுவாங்கல்ல, எப்பா கடைசியாக மூஞ்சி பார்த்துக்கப்பா, ரொம்ப சிக்கல ஒருத்தர் படுத்திருந்தாருன்னா சொல்லுவாங்க.
ம் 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 ஆமா.
என்ன எப்பா கடைசியாக மூஞ்ச பார்த்துக்கணுவாங்க.
ம் ம் ம்
இல்லை பாடி டெட் பாடி போய் வச்சு போய் கேட்டால் இங்கே உள்ள பண்ணும்போது அந்த அடக்கம் பண்ணும்போது இல்லை வந்து மண்ணு தள்ளும் போது இப்போ கடைசியாக மூஞ்ச பார்த்துங்கன்னு சொல்லுவான்.
ம் ம்
அப்படிதான் இருக்கு இவங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா இது கடைசி படம் கடைசி படம் அப்படின்னு சொல்றது.
ஆ கண்டிப்பா கடைசி படம் கிடையாது.
கடைசி நான் சொல்றேன், இது அவரு டிக்ளேர் பண்ணவே இல்லை.
ம். ஸோ தொடர்ந்து படங்கள் நடிப்பாருங்க.
நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு
இது என்னன்னா இது ஒரு ஓட வைக்கிறது, படத்தை ஓட வைக்கிறதுக்கு ஒரு இது
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் ரிசல்ட் பார்த்ததுக்கு அப்புறமா ஆ
அப்படின்னு இருக்கலாம்ல. ஓ ஒரு பத்து பேர் ஊர்ல இருக்கிறவங்க சார், ஒரு நூறு பேர் கூடுறாங்கன்னு கேட்டால் ஒரு ஒருத்தர் டெட் பாடி ஆகிட்டாரு, கடைசியாக மூஞ்ச பார்த்துக்கிட்டு கேட்டால் என்ன சார் நூறு பேர் ஓடிடுறோம், ஏன்னா மறுபடியும் நம்ம பார்க்க முடியாது.
ம் ம்
அது மாதிரி வந்து விஜயோட படம் கேட்டால் அதுக்கப்புறம் கிடையாதுன்ற ஒரு நம்பிக்கையில இன்னும் கொஞ்சம் போய் பார்க்க வரலான்ற ஒரு ஆர்வ கோளாறு கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் பொதுமக்கள் நன்கு வேண்டுகோள் விரும்பி வேண்டுகோள் கருதி, அதாவது ரசிகர்கள் வேண்டுகோள் கருதி அவர் அடுத்த படத்தில் நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு குஷியானதுக்கு ஒரு அறிக்கை விட்டா முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
ஸோ அப்படி. ஆனால் நான் சொல்றேன்னு கேட்டால் இது வந்து இயற்கையான வெற்றி சார், குட் பேட் அக்லி வெற்றி, இயற்கையான வெற்றி, இன்னும் ஓடிட்டு இருக்குது.
ம் ம் அதுதான் அதுக்கு தான் சொல்றாங்க சார் நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி உண்மை இல்லைங்கிறாங்க.
அது அது சார் அதுதான் நான் சொல்ல பாருங்க, நல்லா ஓடிச்சதுனாலையும் நான் கலெக்ஷன் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டியது யார் கேட்டால் தயாரிப்பாளர் சொல்லணும், விநியோகஸ்தர் சொல்லணும், வந்து தியேட்டர் உரிமையாளர் சொல்லணும்.
ம் ம்
நாம போயிட்டு கேட்டால் அப்படி நம்ம கலெக்ஷன் பார்க்கணும்னா ஒரு ஒரு தியேட்டர்லேயும் நம்ம வந்து அப்டேட்டோட இருக்கணும், ஒரு ஒரு தியேட்டரோட கலெக்ஷன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா ஆமா. ஆ தயார் தயாரிப்பாளர் சார்.
ஸோ அதை வந்து நம்ம வந்து பண்ணாத போது ஆ ஸோ அதனால நம்ம வந்து அந்த ஏரியாக்குள்ளே நம்ம நுழையக்கூடாது சார்.
அப்புறம் தேட்டர் ஓனருக்கு தெரியும்.
இது சில இதுக்குன்னே சில பேர் இருக்கிறாங்களே, அதை வந்து கேட்டால் இந்த ஹீரோ தூக்கணும் இல்லை இறக்கணும்னு சொன்னால் கலெக்ஷன் வச்சு தூக்குறது இறக்குறதுன்னு சொல்லிட்டு.
ம் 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 ம்
ஆனால் நான் சொல்றேன்னு கேட்டால் வந்து கேட்டால் இன்றைக்கும் வந்து கேட்டால் தேட்டரில் பார்வைன்னு ஒன்று புக்கிங் பார்வை இருக்குல்ல சார். இப்போ ஒரு தட்டுறோம், ஒரு தேட்டரில் போய் பார்க்கணும், புக்கிங் ஸ்டேட்டஸ் எடுத்தால் கிளியராக தெரியுது இல்லை தெரியுது இல்லை ஆமாம், அவ்வளோதான்.
இல்லை, புக் my show பிஎம்எஸ்ன்னு சொல்றதுல அவருக்கு ஆயிரத்தி ஐநூறு டிக்கெட் மேலே நீங்கள் வித்துருப்பாரு.
அதுதான் நம்ம பார்க்கணும். கலெக்ஷன் ஆகிட்டு சொல்லலாமே தவிர இன்னைக்கு கூட கலெக்ஷன் ஆச்சு தான் சொல்லலாம். ஆனால் எவ்வளோ சொல்ல முடியுமா? அப்போ எவ்வளோன்னு சொன்னால் ஒரு ஒரு டிக்கெட்டுக்கு எவ்வளோ ரேட்டு என்னன்னு சொல்லி பார்த்து ஒரு காலம் இதெல்லாம் வந்து தேவை.
அதை வச்சு கணக்கு பண்ணி ஒன்று போடணும்.
ஆனால் நான் சொல்கிறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய என்ன சொன்னாங்க பிளாக் பஸ்டர் கேட்டினா வரலாறு காணாத வெற்றி, பல வரலாறுகளை உடைச்சிருக்கு.
ஆ ம் ம் ம்
ஆனால் அதை வந்து கொண்டாடக்கூடிய இடத்துல வந்து அஜித் வந்து கேட்டினா அவர் வேற வேலைக்கு போறாருன்னு கேட்டால் அது இதை வந்து பெரிய வந்து கொண்டாட்டமா எடுத்துக்கணும். தோல்வி வெற்றியும் சமமா எடுத்துட்டு போறாரு. விடாமுயற்சியில் அவர் எப்படி இருந்தாரோ அதே தான் இப்பவும் இருக்கிறாரு.
அதுதான் இப்போ ஒரு
அதனால ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கும் அவர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு, இந்த வெற்றியை மண்டையில ஏற்றிக்காதீங்க, அடுத்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுன்னு கேட்டினா வந்து பாருங்க, படம் ஒரு பக்கம் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது.
ம் ம்
அஜித்தோட ரசிகர்கள்லாம் அடுத்த தலையோட அடுத்த படம் வந்து யார் இயக்க போறாங்கன்ற அந்த டிஸ்கஸ்லாம் அந்த இயக்கத்துல ஒரு பக்கம் இருக்கிறாங்க.
யாரு? அதுக்கப்புறம் சார் இப்போ வந்து இப்போ கேங்கர்ஸ் படத்துக்கான ப்ரொமோஷன்ல வந்து சுந்தர் சி சார் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒரு ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னா அவர்கிட்ட வைக்கப்பட்ட கேள்வி என்னன்னா, இப்போ தமிழ் சினிமாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேஷனாக ஓடிட்டு இருக்கு என்னன்னா ஐநூறு கோடி ஆயிரம் கோடி அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கு, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க போது அவர் சொல்றாரு, இதெல்லாம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நம்பாக்காது, ஐநூறு கோடி ஆயிரம் கோடிலாம் கிடையாது, தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு மீட்டர் இருக்கு, அந்த மீட்டர் தான் எடுக்க முடியும்.
ம்
அதெல்லாம் வந்து ஒரு ஹீரோவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பண்ற ஒரு வேலை, அதை வந்து அவங்க குஷிப்படுத்துறதுக்காக அவங்க இஷ்டத்துக்கு போஸ்ட் விட்றாங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். ஸோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார், அதாவது பாதி சொல்றது உண்மைதான், அவர் சொல்றது பாதி உண்மை.
ம் ம்
ஆனால் அதே சமயத்தில் வந்து கேட்டீங்கன்னா வந்து இங்கே யாருமே வந்து கேட்டீங்கன்னா உண்மையான கலெக்ஷன் யாருன்றது சொ சொல்லாதனால அவர் சொல்றதுல ஒரு பாதி உண்மை இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஆனால் அதே சமயத்தில் கேட்டால் பெரிய ஸ்டார்கள் இருக்கிறாங்கல்ல, நான் சொல்றது ரஜினி, விஜய்,
ம் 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 அஜித்.
அஜித், இப்போ எஸ்கேலாம் அந்த லிஸ்ட்டில் அப்படியே வராங்க சரிங்களா.
ம் ம்
இன்னும் கூட நம்ம ஒரு ஒரு பத்து நடிகர் சொல்ல முடியும்.
ம்
அவங்கெல்லாம் வந்து கேட்டினா வந்து ஒரு நூறு கோடி தாண்டுது, இரநூறு கோடி தாண்டுது.
ம்
இப்போ ரஜினியோட படம் வந்து கேட்டினா ஒரு இரநூறு முந்நூறு கோடி தாண்டுது. அவர் சொல்ற மாதிரி ஐநூறு கோடி அறுநூறு கோடினா இது மிகைப்படுத்தி சொல்றது.
ம் ம்
ஐநூறு கோடி வந்து கலெக்ஷன் ஆகிடும் ஆயிரம். இதெல்லாம் யாரு கேட்டினா நீங்கள் சொல்றாருல்ல, கடந்த காலத்தில் உங்களுக்கு கங்குவா படப்போ ஒரு போகிற போக்கில் கேலி கிண்டலாக கூட பேசினாரு அவருடைய ப்ரொடியூசரே ஞானவேல் தான், ரெண்டாயிரம் கோடி வசூல் ஆகும் அப்படின்லாம் சொல்லி சொன்னார்.
ம் ம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடிங்கிறது கம்மி அப்படின்னாரு.
ஸோ இல்லை, அதெல்லாம் இதுதான் ஒரு பொறுப்பற்ற பேச்சு.
ம்
அதாவது கேட்டினா உண்மையான விவகாரத்தை வந்து பேசுறது கிடையாது.
ம்
ஆனால் வந்து அதுக்காக வந்து குறைச்சி மதிப்பிட்டு இதெல்லாம் நூறு கோடி இரநூறு கோடிக்கான வியாபாரமே கிடையாது.
ம் ம்
இப்போ இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நான் இதை சொல்கிறேன், விக்ரம் படம் நீங்கள் எடுத்துங்க. அந்த விக்ரம் படத்துக்கு சராசரியாக வந்து கமல் நிறைய கடன் வாங்கி தான் பண்ணார். ஒரு நூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் செலவு பண்ணார்.
ம் ம்
சில பேர் சொல்கிறாங்க இரநூறு கோடி செலவு பண்ணாருன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து யார் யாருக்கு எதுக்கு செலவு பண்ணாருலாம் தெரியாது. ஏன்னா அது பெரிய ஸ்டார்னு சொன்னால் இவரு விஜய் சேதுபதி, பகத் அதுக்கப்புறம் வந்து ஆனால் வந்து ப்ரொடக்ஷனுக்கு அவர் என்ன மெனக்கட்டு என்ன செஞ்சாருன்றது தெரியல. ஒரு வருஷமாக அவங்க அந்த படத்தை எடுத்திருந்தாங்க. எவ்வளோ செலவிட, ஒரு நாளைக்கு ஷூட்டிங்க்கு எவ்வளோ செலவாகுன்றோ அது சராசரியாக என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் செலவு பண்ணார் சொன்னாங்க. ஆனால் வசூலானது கிட்டத்தட்ட வந்து அறுநூறு கோடிக்கு வந்தது.
ம்.
கமல் வந்து மிகப்பெரிய சரிவை நோக்கி இந்த டைம்ல வந்து கேட்டிங்கன்னா அந்த படம் வந்து கை தூக்கி கொடுத்தது. இதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த விக்ரம் டூ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரநூறு கோடி போட்டார், அறுநூறு கோடி எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மடங்கு கூடுதலாக எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையும் கூட வந்து பரவலாக நம்ம கேட்க மாதிரி கேட்டால் ஆமாம் உண்மை சார், ஐநூறு கோடிக்கு மேலே வசூலாயிடுச்சு சார், அவருக்கு வந்து கமல் நிமிந்துட்டாரு.
ம் ம் ம். ஆ.
ஆனால் நான் நினச்சி பார்க்குறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆல் இண்டியா ரேடியோ இருந்த காலகட்டத்தில் அப்போ டிவிலாம் கூட டிவி ஆரம்ப காலம்னு நினைக்கிறேன், பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான். விக்ரம் ஒன்று அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் என்ன தெரியுங்களா, நிறைய சொன்னாங்க அந்த படத்தில்.
ம். ம்.
கமல் வந்து சொந்தமாக ஹெலிகாப்டர் வாங்கிட்டாரு, ஏரோப்ளைன் வாங்கிட்டாரு அப்படின்லாம் நிறைய விளம்பரம் பண்ணாங்க.
<laughs>
கமலின் ஒரு கோடி கனவு,
ம். வசூல் கனவு.
கமலின் ஒரு கோடி கனவு, ஒரு கோடி கனவுனா கமல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணார்.
ஆ? ஆ. ம்.
அப்போ ஒரு கோடி ரூபாய் செலவு பண்றவங்கன்னா பெரிய டைரக்டர்.
ஆமா, அப்போ அந்த லெவலுக்கு அந்த டைம்ல.
கமல் விளம்பரமே என்ன சொன்ன கேட்டீங்கன்னா கமலின் ஒரு கோடி கனவுன்னு சொல்லி தான் பேப்பர்ல வந்து ரேடியோவில் விளம்பரம் பண்ணதுலாம். கமலின் ஒரு கோடி கனவுனா ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு, இதுக்காக சொந்தமா ஒரு ஃப்ளைட்டை வாங்கிட்டாரு, ஹெலிகாப்டரை வாங்கிட்டாரு, இப்படி வந்து பெரிய அளவில் வந்து விளம்பரம் பண்ணாங்க.
ம். பிரம்மாண்டமா ஒரு படத்தை. <laughs> ம்.
அன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணால் பெரிய விஷயம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாவது பா பார்ட் எடுக்கும்போது அதுக்கு வந்து இரநூறு கோடி செலவு பண்ணியிருக்காருன்னா இதை தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
இதை வச்சு நம்ம பொருளாதாரத்தை கணக்கு போட்டுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், நிறைய பொருளாதார சிக்கல் வந்து கமல் அவருக்கு இருந்தது.
ம்.
அவர் வந்து வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுமையான ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து குடியிருக்கிற அந்த வீடு வந்து எவிக்ஷன், அதாவது ஏலத்தில் போகிறதுன்றது ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம்.
ம்.
ஒரு மனிதன் சந்திக்கக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வீடே இல்லாமல் இருந்துடலாம்.
ம்.
ஆனால் தான் வாழ்ந்த வீடு வந்து தன் கண்ணு முன்னாடி வந்து கேட்டீங்கன்னா வந்து உயர்ந்த உலகம்னு ஒரு படம், அதில் நீங்கள் கமலே நடிச்சிருப்பார்.
ம். ஆமா ஆமா ஆமா.
வீடு வந்து ஏலத்தில் போகிற மாதிரி வச்சிருப்பாருன்னு வச்சுக்கலாம். அப்போவாது உங்களுக்கு ஆமாம் ஆட்டோட அப்போவாது அம்பிகா கூட இருப்பாங்க.
சில ஆட்டோ ஆட்டோ ஓட்ட பெரியவர். ம். பி கே ராமசாமி அம்பிகா இருப்பாங்க.
ஆமாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் வந்து கேட்டீங்கன்னா அவருக்கு வந்து வீடு ஏலம் போகும்போது கௌதமி கூட கூட இல்லை.
ம் ம் ம்.
எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. மனைவி இல்லை, மனைவி மாதிரி வாழ்ந்த கௌதமியும் இல்லை.
ம். ம்.
ஸோ இதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். இத்தனைக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்க சினிமாவில் வந்து கேட்டால் ஒரு பொண்ணு தான் சினிமாவில் வந்து கேட்டால் பெரிய அளவு ஸ்டார் சொல்லிக்க முடியாது. இப்போ இன்னொரு பிள்ளை வந்து கேட்டால் சினிமா பக்கமே இல்லை. ஒரு ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு வீடு வந்து ஆப்ஷன் போகுது, ஏலத்தில் போகுது அப்படின்னு சொன்னால் எவிக்ஷன் ஆகுதுன்னா எவ்வளோ பெரிய கொடுமை அது.
ம். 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 ஆமா.
அப்போது அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து அதை மீட்டுறதுக்கு வந்து ரொம்பவும் போராடினாரு. இந்த படம் வசூல் மூலமாக அவர் வந்து மீட்டும் வந்து இழந்த சொத்துக்களை மீட்டார்.
மீண்டும் மீண்டும் சார்.
அதுதான் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் கேட்டோம்னா, அதனால் இதை வந்து என்னன்னா இந்த போன்ற கலெக்ஷன் விவகாரங்கள் வந்து சுந்தர்சி சொல்றது வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன்.
ம். ம்.
சுந்தர்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன கேட்டால் கொஞ்சம் அவர் மிகைப்படுத்தி சொல்றாரு, ஐநூறு கோடிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது வந்து கேட்டால் அவர் சொல்றது சராசரி மற்ற கம்பெனிகளுக்கு இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ரஜினி, விஜய் போன்ற இவங்களுக்கெல்லாம் கேட்டோம்னா அவங்க டார்கெட்டே வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் தான்.
ம். ம். ம்.
இல்லை ஒரு ஒரு இரநூறுவா இரநூறு கோடி செலவு பண்ணுறாங்கன்னா அது ரெண்டு மடங்கு எடுக்கணுன்றதான் நோக்கம்.
ம். ஆமா ஆமா கண்டிப்பா.
ஸோ ஒரு ரூபா போட்டு ஒரு ரூபா எடுக்கிறது வியாபாரம் கிடையாது சார்.
இல்ல இல்ல, அவ்வளோ இவ்வளோ பெரிய சம்பளம் அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த வியாபாரம் இல்லைன்னா.
அதுதான் நான் சொன்னேன், சம்ப சம்பளமே நூறு கோடி சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்லும்போது நூறு கோடி, நூற்றி இருபது கோடி, நூற்றி ஐம்பது கோடின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ. ம். ம்.
சம்பளத்தை வச்சுதான் இப்போ சூப்பர் ஸ்டார் யாருன்றதே இப்போ நிர்ணயம் பண்றாங்க.
ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்போது கேட்டா நூற்றி ஐம்பது கோடி போட்டு இரநூறு கோடி எடுக்கிறதுக்கு வியாபாரம் பண்ண மாட்டாங்க சார்.
ம் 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 ம்.
ஒன்று ரெண்டு மடங்கு எடுக்கணும். நூறு கோடி போட்டால் முந்நூறு கோடி எடுக்கணும்.
ஆமா
ஏன்னா ஒரு வருட உழைப்பு இருக்குல்ல சார்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய மார்க்கெட் இல்லைன்னா.
சாதாரண பெட்டி கடையில் சுந்தர் சிங் தெரியுமா, சாதாரண பெட்டி கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் நூறுரூவா வியாபாரம் ஆச்சுன்னா அதில் நாற்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எடுப்பாங்க.
ஆ. ம். ஆமா. ஆ.
இதுதான் உண்மை.
வியாபாரம்னாலே ப்ராஃபிட் இருக்கிறது தானே.
ஆமாம், அதுதான் உண்மை. பெட்டி கடையிலே வந்து முப்ப வந்து நூறுரூவா போட்டு முப்பது ரூபா எடுப்பாங்க.
ஆ. ம் ம்
ஸோ நூற்றி முப்பது ரூபா எடுத்துருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கேட்டிங்கன்னா வந்து இவ்வளோ பெரிய சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்ன செலவு பண்ணுறாங்கன்றதை பொறுத்து இருக்கு, பட்ஜெட்டை பொறுத்து இருக்கு, இந்த படத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
ஸோ அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் வெளிப்படையாக எந்த இயக்குனரோ தயாரிப்பாளரோ வந்து கேட்டால் இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு கேட்டால் உண்மையான சொல்ல மாட்டாங்க.
ம்.
உண்மையான விஷயம் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் ஐடியிலும் சிக்கல் வரும்னு சொல்லிட்டு. இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால் மதகஜ ராஜாவுக்கு வந்து கேட்டால் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்.
ம்.
மதகஜ ராஜா வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ ரிலீஸ் பண்ணாங்க.
ஆமா.
அப்போ அவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க, இப்போ எவ்வளோ வசூலாயிருக்கும்?
ம்.
யாராவது சொல்லுவாங்களா?
சரி சார் சார் அவரே எதிர்பார்க்க.
சுந்தர்சி சொல்லுவாரா? உண்மையா எதிர்பார்க்குற படம் வெற்றின்றது உண்மை.
ஆ. ஆமா ஆமா.
கலெக்ஷன் எவ்வளோ சொல்லுவாரா? மதகஜ ராஜாவுக்கு வந்து சந்தானத்துக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க,
ம்.
இன்னைக்கு இந்த இப்போ ரிலீஸ் பண்ணாங்க, இப்போ அந்த படம் வெற்றி படமாக வந்து ஆச்சு.
ம்.
இன்னைக்கு கொண்டு போயிட்டு வந்து அன்னைக்கு நாங்கள் சம்பளம் வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தோம்,
ம்.
இருபதாயிரம் தான் சம்பளம் கொடுத்தோம், இந்தாங்க இந்த கலெக்ஷன் நல்லா ஆயிடுச்சு சொல்லி சொல்ல போகிறாங்களா என்ன?
ம். ம்.
எதுவுமே இங்கே சினிமாவில் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இங்கே நேர்மை கிடையாது சார். அதனால வந்து ஒரு கலெக்ஷன் அப்படி சொல்லிட முடியாது, சரிங்களா?
ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த நிலைமை வேற.
ம்.
சுந்தர்சி வந்து ஒரு துணை இயக்குனராக இருக்கும்போது படங்கள் வந்து அவர் இயக்கும் போது அன்னைக்கு அருணாசலம் படத்தில் வாங்குற சம்பளத்தை அன்னைக்கு ரஜினி வாங்குறாரா சொல்லுங்க? ஸோ அதனால கேட்டால் சொல்றதுல அடிப்படையில் ஒரு உண்மை இருக்குது, ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றாங்கன்றது உண்மை.
ம் ம்
ஆனா அதே சமயத்தில் கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில நடிகர்கள் வந்து கேட்டீங்கன்னா வந்து இந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு கோடிக்கு வந்து வியாபாரம் நடக்குது சினிமாவில், உண்மை.
ஆமா இருக்கு. இல்லைன்னா இவ்வளவு பெரிய சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார், நீங்க எடுத்து பாருங்க சார், நீங்க ப்ரொடக்ஷன் அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ
நம்ம வந்து நமக்கு ஒரு ப்ரொடக்ஷன் பார்வை இருக்கு, எல்லாமே கிரீன் மேட் போட்டு எடுத்துட்டாங்கன்னா நம்ம சொல்ல முடியாது.
ம்
கிரீன் மேட்னா பள்ளி இடிக்கும் பல இடங்கள்ல நமக்கு தெரியும், சரிங்களா?
ம் ம் ம்
ஆனால் வந்து சில நேரங்களில் வந்து செலவினங்கள் வந்து பெரிய அளவில் செலவு பண்ணி பிரம்மாண்டமாக செட்டுகள் போட்டு அதெல்லாம் பண்ணும்போது செலவு.
கண்டிப்பா.
அப்போ அந்த செலவு பண்ணுறாங்கன்னா அதுக்கான வந்து பணத்தை எடுத்தாகணும்ல.
ம் குட் பேட் அக்லியோட வெற்றி வந்து ரொம்ப வரலாறு காணாத வெற்றி அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இது வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து இந்த குட் பேட் அக்லி வந்து எவ்வளவு பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு சார்?
கண்டிப்பாக சார், நான் நான் சொல்கிறேன், நான் பாரபட்சமாக சொல்கிறேன்.
ஆ ம்
என்னை கேட்டால் விஜய் கூட வந்து சினிமா விட்டு போகாமல் சினிமாவில் கூட அரசியல் போனாலும் கூட சினிமாவில் அவர் வந்து நடிக்கலாம், அதனால ஒன்றும் கிடையாது கேட்டால்.
ம் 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 ஆ
ஆனால் நேர்மையாக ஓட வைக்கணுன்றது தான்.
ஆமாம்.
நான் இந்த படத்தில் குட் பேட் அக்லி நான் பார்த்துருக்குறேன்.
ம்
ப்ரொடக்ஷனில் சில சர்ச்சைகள்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், பாடல்கள்லாம் வந்து இவங்க எடுத்துட்டாங்கன்னு சொல்ல அதில் நமக்கு உடன்பாடு இல்லை.
ம்
அது அஜித்துக்கும் பெரிய உடன்பாடு இருக்குமான்னு சொல்ல முடியாது. நான் ப்ரொடியூசர்கள் டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை அவங்க செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இவங்க வந்து டாக்குமெண்ட் வைஸாக இவங்க வந்து அதுக்கான ரைட்ஸ்லாம் வாங்கிட்டாங்களா இல்லையான்றதுலாம் அவர் பார்த்துட்டு இருக்க முடியாது.
ம் ம்
ஆனால் அந்த ப்ரொடக்ஷன் யூனிட் வந்து அதை பண்ணியிருக்குன்னா அதில் ஏதாவது சட்ட சிக்கல்னா அதை அவங்க பார்த்துப்பாங்க. ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து கேட்டிங்கன்னா வந்து அஜித் ரசிகர்களை வந்து உள்ளங்கை விரல்ல வச்சிருக்காரு நிஜமா.
ம் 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 ஆமாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அவர் கேட்டினா அந்த படத்தை வந்து ஆமா அதுதான் அதுதான் நான் சொல்றாங்கல்ல, அவரும் வந்து ஒரு ஃபேன் சொல்றாங்கல்ல, அப்படியே இருந்தாலும் கூட அதை கொடுக்கணும் இல்லை சார்.
ஏன்னா அவரே ஒரு ரசிகராக இருந்ததுனால தான் அவருக்கு அந்த இது பண்ண முடியும். ஆ ஆமாம் ஆமாம். ஆமாம். ம்
அது என்ன கேட்டாலும் கேட்டால் கரெக்டாக வந்து அஜித்தை பயன்படுத்துறது வந்து பயன்படுத்திருக்கிறாரு.
ம்
அடுத்த படமும் கூட வந்து கேட்டால் அவர் ஒரு வேளை இயக்குறாருன்னா கேட்டால் இந்த மாதிரி சர்ச்சைகள் வராமல் பார்த்துக்க வாய்ப்பு இருக்கு. இது எப்படி இருந்தாலும் ஒரு கேள்வி வந்துச்சு.
ம்
கங்கை அமரன் போட்ட வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது.
ம்
ஏழு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு மியூசிக் டைரக்டரால வந்து அதுதான் வந்து காப்பி அடிக்காம அதான் இன்னொருத்தருடைய இதை எடுக்காம பண்ண முடியாதுன்னு கேட்டார்.
<laughs>
அது வந்து உண்மையை யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இனி ஒரு காலங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க, அதை வந்து தவிர்த்துப்பாங்க.
ம்
ஆனால் அதை வச்சு கேட்டிங்கன்னா வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் குறைச்சி மதிப்பிட முடியாது.
ம்
ஏன்னா இதுக்கு இந்த படம் வந்து கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ஏற்கனவே அவருடைய படம் வந்து உங்களுக்கு தெரியும், வந்து விஷால் நடித்த மார்க் ஆண்டனி வந்து கேட்டால் பிளாக் பஸ்டர்.
மார்க்கெட்டா.
இது செகண்ட், இது இதுக்கு முன்னாடி படம் ரெண்டு படம் போய் அது வேற.
ம் ம்
பட் மார்க் ஆண்டனிக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா வந்து இந்த படம் வந்து பெரிய சக்ஸஸ்.
ம்
அதனால் எதிர்பார்க்காத பெரிய சக்ஸஸ். என்ன அஜித் அளவு அஜித் கூட இந்த அளவுக்கு எதிர்பார்த்துருப்பாரான்னு தெரியல, அந்த அளவுக்கு படம் வந்து போயிட்டு இருக்குது.
<laughs> ஆமாம்.
அவர் வெற்றி தோல்வி சமமாக எடுத்துட்டு போறாரு அஜித்.
ம்
விடாமுயற்சி தோல்வி கிடையாது.
ம்
சில பேர் சொல்லலாம் அது மொத்த படம் அது படம் சொல்லிட்டு இருக்கான் பைத்தியம் சில பேர், அது கிடையாது. அந்த படத்துல வந்து ஒரு காட்சி ஒரே ஒரு சீன் மட்டும் கொஞ்சம் வந்து த்ரிஷாவுடைய அந்த அவங்களுடைய கேரக்டரை மட்டும் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ம் பாத்திர படைப்பா. ம்
மற்றபடி மொக்க படம் சொல்ல முடியாது. அது இந்த காலத்துக்கு தேவையான படம் தான். அது கணவன் மனைவி உறவு சொல்லக்கூடிய படம் அது.
ம்
அது கணவன் மனைவி மேலே வந்து அந்த உறவை பற்றி தெரியாத சில பண்ணாடைகளுக்கு வேணா அது வந்து மொக்க படமாக தெரியலாம்.
ம் ம்
கணவன் மனைவியோட உன்னதமான உறவை சொல்லக்கூடிய ஒரு படம் அது, சரிங்களா? அதனால வந்து கேட்டினா நம்ம அதை குறைச்சி மதிப்பிடும்.
சரி சரி.
ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க கமர்ஷியல் மசாலா, முழுக்க முழுக்க.
ம் இது ஆ.
அது நீண்ட இடைவெளி இருக்கு சார். அஜித்தோட ரசிகர்களுக்கு வந்து நீ- நீண்ட காலம் வந்து ஒரு அசுர பசியில இருந்தாங்க இந்த மாதிரி ஒரு அஜித்தை பார்க்கறதுக்காக. அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க.
ம் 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 ஆமாம்.
ஆனா படம் பிளாக் பஸ்டர். ஸோ அடுத்த படம் கேட்டினா வந்து கதை இல்லை கதை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு வந்து கேட்டினா கதையோட சேர்த்து கூட கொடுக்கலாம்.
ம்
அந்த வ- எந்த வகையிலும் ஆதிக் ரவிச்சந்திரனை வந்து குறைச்சி நம்ம மதிப்பிட முடியாது. ஒரு பாடலை எடுத்துட்டாரு, மூணு பாடல் எடுத்தாலும் அந்த பாடலை எடுத்தது அதை எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எப்படி கொடுக்கணுமோ அதை கொடுத்தாரு, கரெக்டாக வச்சார்.
ம் கரெக்டாக கரெக்டாக வச்சார் அந்த. ஆமாம்.
அந்த சகலகலா வல்லவன் பாட்டை வந்து கரெக்டான ஒரு ஃபைட். இதை ஜீரணிக்க முடியாதுன்னு தான் வந்து பேசிட்டு கிடக்கிறோம்.
ம்
என்ன, நம்ம வந்து இப்போ சட்டப்பூர்வமா என்ன நடந்து தெரியாம நம்ம பேச முடியாது. சட்டப்பூர்வமா அவங்க எடுத்துக்கலாம். ஆனா இளையராஜா தரப்புல சொல்லக்கூடிய சில நியாயங்கள் இருக்குதான், நம்ம அதை ம- மறுக்கல.
ம் ம் ம்
அதை வந்து பேசி பண்ணியிருந்தாங்கன்னா பிர- பிரச்சனையே இல்லை. இப்போ உங்களுக்கு சொல்றேனே, விக்ரம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்ரம்ன்ற பாட்டை வந்து இவர் எடுத்திருந்தாரு, ஆஹ் கமல் ஆஹ் வந்து அப்போ வந்து என்னன்னா வந்து அனுமதி கேட்கல, வெறும் ஆடியோ நிறுவனங்கள் தான் வாங்கிட்டாங்க.
ஆமாம். லோகேஷ். ஆ ம் ஆ அதோட ப்ரொடியூசரும் கமல் சார் தான்.
அதுக்கப்புறம் இவர் கூப்பிட்டு பேசுறதும் பேசி ஏதோ அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாரு.
ம்
கமல்ன்றதுனால வெடிச்சு வெளியே எதுவும் சொல்லாம பேசி ஏதோ ஒரு தொகையை வாங்கிட்டாருன்னு சொல்றாங்க. அது எழுபது லட்சம்னு சொல்றாங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டு வாங்கிட்டாருன்னு சொல்றாங்க.
சரி சரி. ம்
ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பேசி அமைக்கபுளாக அதை பண்ணியிருந்தாங்கன்னா ஆஹ் வெறும் வாயை மெல்றவங்களுக்கு இந்த அவல் கிடைச்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் சரி சரி சார். சரி, ஒரு கேள்வி ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க சார். ஸோ மீண்டும் இணைவோம், நிறையா பேசுவோம் சார்.
நன்றி சார்.